தமிழக மாணவர்கள் சிறந்த அறிவாற்றலை பெறும் வகையில் ஸ்மார்ட் கார்டு திட்டத்தை தமிழக அரசு அறிமுகப்படுத்த உள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் கூறியுள்ளார். திருச்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், மத்திய அரசு எந்தவொரு தேர்வை அறிமுகப்படுத்தினாலும் அதனை எதிர்கொள்ளும் வகையில் தமிழக மாணவர்களை தயார்படுத்தவே பதினோராம் வகுப்புக்கு பொதுத் தேர்வை கொண்டுவர தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாக தெரிவித்தார்.
அதே போல இங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற வளர்மதியும் அங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார். அதை பார்க்கின்ற போது இங்கே என்னுடைய அன்பு சகோதரர் இங்கே பார்க்கின்ற நேரத்தில் இங்கே கண்ணீர் துடைப்பதற்காக இந்த அரசு துடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றி வருகிறோம். அந்த அடிப்படையில் திட்டங்கள் மட்டுமல்ல, எதிர்காலத்தில் இந்த மாணவர்கள் சிறந்த மாணவர்களாக இங்கே மத்திய அரசு கொண்டு வருகிற பொதுத் தேர்தல் எதுவாக இருந்தாலும் அதை சந்திக்கக்கூடியவர்களாக உருவாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் பிளஸ் ஒன் தேர்வை கொண்டு வர வேண்டும் என்று இந்த அரசு முடிவு செய்திருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இந்த திட்டங்கள் அனைத்தும் எப்படி மக்களுக்கு செயல்படுத்துவது, இந்த திட்டங்கள் அனைத்தும் மாணவரிடத்திலே புதைந்து கிடக்கிற தன்னுடைய கல்வி அறிவை எப்படி மேலே கொண்டு வருவது என்ற சிந்தனை இந்த அரசுக்கு இருக்கிறது. இந்த அரசை பொறுத்தவரையும் சில திட்டங்களை நிறைவேற்றுகிற போது ஒரு ஆற்றல் மிக்க அரசாக இருந்த அரசு பணியாற்ற இருக்கிறது. இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் வருகின்ற கல்வியாண்டிலே இந்த அரசை பொறுத்தவரையிலும் ஆறாம் வகுப்பில் இருக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் இங்கே கம்ப்யூட்டர் மயமாக்குவதற்காக இந்த அரசு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் புதிய புதிய திட்டங்களை நாளொரு மேனியும் பொழுதுமாக நிறைவேற்றுவதற்கு அம்மாவுடைய வழிகாட்டிலே இருக்கிற அந்த அரசு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த அரசை பொறுத்தவரையிலும் மாணவருடைய எண்ணிக்கை எவ்வளவு இருக்கிறது என்பதை கூர்ந்து கவனிக்கின்ற வகையிலே தான் ஸ்மார்ட் கார்டு ஒன்றை உருவாக்குவதற்கு இந்த அரசு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது. அது அடிப்படையில் எங்கே எந்த பள்ளியிலே மாணவர்கள் இருக்கிறார், எந்த பள்ளியிலே ஆசிரியர் கூடுதலாக இருக்கிறார், குறைவாக இருக்கிறார் என்ற எண்ணிக்கையை தெரிந்து கொள்வதற்காக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆதார என்னுடைய அட்டையினுடைய அந்த எண்ணெய் எண்ணெய் போடுவதன் மூலமாக இந்தியாவுடைய எந்த மூலை முடுக்கிலே இருந்தாலும் இந்த மாணவன் தன்னுடைய ஸ்மார்ட் கார்டை வைத்துக் கொண்டு தன்னுடைய அறிவும் ஆற்றலையும் சிந்தனையும் பெறுவதற்கு வாய்ப்பளிக்கப்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.